வணக்கம். இன்றைக்கி இயற்கை மருத்துவத்தில் நம்ம பார்க்கக்கூடியது கண்கள் சம்பந்தப்பட்டது. இன்றைக்கி உள்ள காலகட்டத்தில் வந்து குழந்தைகள் மொபைல் பார்க்குறாங்க அதிகமாக. அதனால கண்கள் மிகப்பெரிய பாதிப்படையுது. அந்த பாதிப்புக்கு அடுத்து என்ன செய்கிறாங்கன்னா, போய் டாக்டர்கிட்ட செக் பண்ணி கண்ணாடியை போட்டுடுறாங்க. அது வந்து மிகப்பெரிய தவறு. ஆரம்பத்திலேயே அதை செய்யக்கூடாது. அதை மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உண்டு பண்ணியிருக்குன்னு தெரிஞ்சால் மட்டும் அதை வந்து நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் கொண்டு போகலாம் ஒழிய, இதுக்கு முதல்ல நீங்கள் முதலுதவி சிகிச்சை மாதிரி இதுக்கான மருந்துகள் வந்து சித்த மருத்துவத்தில் இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னாலே ஒரு 90% கண் பார்வை பிரச்சனைகள் வந்து இதை வந்து நம்ம சரி பண்ணிடலாம். இதுக்கு வந்து என்ன செய்யணும்னா, இளநீர் குழம்புன்னு சொல்லி சித்த மருந்து கடைகளில் கேளுங்க. அது விலையும் அதிகம் கிடையாது, 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு 20 ml, ஒரு 30 இல்லை 20 ml, அதிக விலையும் கிடையாது, 100 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கும். ஒரு 20 mlக்குள்ளே இருக்கும் அது. இதை வாங்கி என்ன பண்ணுங்கன்னா, கண்களில் வந்து ரெண்டு ரெண்டு சொட்டு விட்டீங்கனாலே போதும். அது வந்து கொஞ்சம் உறுத்துற மாதிரி இருக்கும். சின்ன குழந்தைகளுக்கு தாங்குவாங்கன்னா கொஞ்சம் நீங்கள் அதை சரி பண்ணி பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுலேருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும். அப்படியே தண்ணி அந்த இளநீர் குழம்பை நீங்கள் விட்டீங்கன்னாலே தன் கண்ணில் இருந்து நீர் வடிய ஆரம்பிச்சிடும். கண்ணில் இருக்கிற கசடுகளை பூராமே வெளியே கொண்டு வந்து பார்வை குறைபாட்டை ரொம்ப சீக்கிரம் சரி பண்ணக்கூடியது இந்த மருந்து. இளநீர் குழம்புன்னு கேளுங்க. விலையும் ரொம்ப அதிகம்லாம் கிடையாது, 100 ரூபாய்க்குள்ளே தான். ரொம்ப எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இது. இதை பயன்படுத்துங்க. மொபைல் பார்க்கக்கூடிய குழந்தைகளில் கண்களை வந்து சீக்கிரம் ரொம்பவே சரி பண்ணி கொண்டு வந்துடலாம். நன்றி, வணக்கம்.